வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்திய பெருமான் திருவடி பணிந்து சபைக்கு தொண்டாற்றி வருகின்ற அத்தகைய நிலையிலே அதை இடர் இடர் நிகழும் நிலையாக அத்தகைய வினை நிலைகளா அது மாற்று நிலைகளா என எதுவும் தெரியல. அந்த கால் வலிக்குன்னு இன்னைக்கு சொல்லி அதை அந்த வினை நிலை ஆசிகளுக்குள்ள அகத்திய பெருமான் திருவடி திருவடி பணிஞ்சு நின்னுக்கோ.
நற்பெருமகா அருள் வழி, நற்பெருமகா இறைவழி, நற்பெருமகா சித்தவழி, ஆதி இறை பெருமகா சிவவழியோடு நல்வழிமுறைகளோடு நெறிமுறைகளோடு நடைபோடும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அருட்பெரும் திரு ஆற்றல்களை தன்னகம் கொண்டிருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய நிலையாய் சூட்சா சூட்சமத்திற்குள் சென்று உரைக்கும் அற்புதமான வாலை சித்தனுடைய நிலையாய் தன் சரீர நிலை பெற்று ஆசானாய் வலம் வரும் சபை ஆசான் துணைவியாக இணையாளாக நற்பெருமகா பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்புக்குள் சிவம் தேடி அலைந்த சித்தம் தேடி அலைந்த ஜெயக்குமார் என்னும் சீனிவாசக பெருமாளினுடைய முற்கால பயணம் பல பூர்வ ஜென்ம பயணங்களோடு ஒன்றாக கலந்து இறை கூறிய நல் ஆசி மொழிகளை பல்வேறு ஜென்ம காலங்களிலும் பெற்று அகத்தியனாய் அமர்ந்து தவம் கண்ட அச்சித்தனை இணையாளாய் கொண்ட சித்த புண்ணிய குணவதிக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி ஏற்றமும் எழில் நிலையும் அழகு நிலையும் கொண்ட அற்புத பிரபஞ்ச மகா சபைதனிலே தன் இணையாளனை துணையாளனை புண்ணிய நிலையால் பெற்றுக்கொண்டு அவனோடு எச்சொல் நற்சொல் அது இன்சொல்லாக எச்சொல் உதிர்த்த பொழுதும் அச்சொல்தனை இன்சொல்லாய் நற்சொல்லாய் கேட்டு வலம் வந்து பிரபஞ்ச மகா சபையிலே அமர்ந்திருக்கும் அகத்தியம் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு தன் கரத்தினால் ஆற்றல் கொண்ட அபிடேக நிகழ்வுகள் நெய்வேத்திய அத்துணை சமர்ப்பண நிகழ்வுகளையும் தன் உடல் சரீர நிலை எந்நிலையில் இருந்த பொழுதும் அயரா நிலையில் துயில் கொள்ளாது துயர்கண்ட நிலையிலும் பணியாற்றி வருகின்ற அற்புத சேவைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி. அது இடையூறு இன்னல் தடைகள் அல்ல, உடல் சரீர குறையும் அல்ல. அற்புதமாய் சரீரங்கள் நல்விதமாய் மாறி வந்து கொண்டிருக்கின்ற கலியுகமாற்ற நிகழ்வு போல் அற்புதமாய் மாறி வருகின்ற சரீர நிகழ்வுகள் நல்நிலையாய் நடைபோடுகின்றன. அவ்வப்பொழுது எழுகின்ற பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானுக்கு துணைவியாராய் அமைந்திட்ட அத்தகைய நிலையை கண்டு மற்றோர்கள் வியந்து நிற்கக்கூடிய விய அத்தகைய வியத்தகு நிலையினால் ஏற்படுகின்ற சிற்சில வினையே என்று அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு நல் நிலை பெற்ற சித்த குணவதிக்கு அகத்தியன் யாம் அப் அத்தகைய ரணம் நீங்க அவ்வமயம் அப்பணி நடைபெறா அப்பணியில் ஈடுபடா நிலைதனில் ஆற்றல் கொண்டு அப்பணியோடு சூட்சமமாய் இணைந்திட்ட நற்காட்சிதனை உணர்ந்த சீடனுக்குள் இருந்து அகத்தியன் யாம் உமக்கு நல்லாசி வழங்கி, சித்தத்திற்குள் இருக்கும் சித்த நிலையால் உமது சரீர நிலையில் இருக்கும் அத்தகைய கால்களில் இருக்கக்கூடிய ரண நிலைகளை அகற்றி நல் ஆசி வழங்கி அகத்தியன் கரத்திலிருந்து பெறும் திருநீற்றினை அணிந்து அத்தகைய சணம் முதல் அக்கணம் முதல் அப் அத்தகைய ரணநிலை தீர்வதற்குரிய நல்லாசிதனை அகத்தியன் யாம் சிவமகா வாலை சித்தனின் தவ ஆற்றலில் இருந்து எடுத்து யாம் தாரை வார்த்து நல்ல ஆசியாய் உமக்கு வழங்குகின்றோம். சித்த குணவதிக்கு பிரபஞ்ச மகா சபையினுடைய அகத்திய வாலை சித்த சபையினுடைய அகத்தியன் தரம் தன் தரம் மாறா கரம் தொட்டு கொடுக்கும் அற்புத திருநீரினை பெற்று அணிந்து கொள்ள அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.